நீங்களும் அப்துல் கலாம் ஆகலாம். பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் பார்க் யங் இனோவேட்டர் சமிட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்களின் புதிய கண்டுபிடிப்புகள் அறிமுகம். பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் பார்க் யங் இனோவேட்டர் சம்மிட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கான ஒருநாள் மாநாடு நடைபெற்றது. இதில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் தங்கள் சிந்தனை திறன், புதிய படைப்பாற்றல் திறமைகள் மற்றும் எண்ணங்களை வெளிப்படுத்தும் தனித்துவமான படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். நாடு முழுவதும் இருந்து சுமார் எண்பது பள்ளிகளிலிருந்து சுமார் அறுநூறு பள்ளி மாணவ மாணவியர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற விழாவில் பார்க் கல்விக் குழுமங்களின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி சிறப்புரையாற்றினார். தலைவர் டாக்டர் பி வி ரவி தலைமை உரையாற்றினார். இன்றைய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக பிரபல விஞ்ஞானி நம்பி நாராயணன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக பார்க் கல்விக் குழுமங்களின் ஏரோநாட்டிக்கல் பயிலும் மாணவர்கள் கண்டுபிடித்த ஒரு செயற்கைக்கோள் சோதனை முயற்சியாக ஒரு கிலோமீட்டர் உயரத்திற்கு சிறப்பு விருந்தினர் டாக்டர் நம்பி நாராயணன் முன்னிலையில் பறக்கவிடப்பட்டது.
இந்தியாவில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்த ஐம்பது ஸ்டார்ட் அப்ஸ் இருந்தோம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஸ்டார்ட் நானூறுலேருந்து டச் பண்ணியிருக்கோம். ஸோ ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி ப்ரைவேடைசேஷன் மூலமாகவும் நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஸோ அதெல்லாமே சார் சொல்லுவார். ஸோ நிறைய ஸ்கோப் இருக்கக்கூடிய இந்த ஏரோஸ்பேஸ் துறையில் இந்த மாதிரி ஒரு நிபுணர் இங்கே இருந்து நம்ம ஒரு ஹியூமன் லைஃப்பை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கண்டுபிடிப்புகளை நம்ம கண்டுபிடிச்சு, I think all of us had dreamt of achieving something. We should all do that, and I wish, I hope that this uh, event has given a spark for all of you. ஒரு சின்ன தீப்பொறி உங்களுக்குள்ள வந்திருந்து, அந்த வெறி, அவருக்கு இருந்த வெறி, சாதிக்கணுங்கிற வெறி உங்களுக்கு வந்ததுன்னா அதுவே எங்களுடைய success. That is what I want from each one of you today. So thank you very much.
Transport பஸ்லையும் சைக்கிள்லையும் மாட்டு வண்டியிலையும் பயணம் செய்த எங்களுடைய ராக்கெட்டுகள் இப்போ வந்து அதனுடைய தகுதியான வெஹிக்கிள் விளையாட்டு பயணம் செய்துட்டு இருக்கு. இந்த இது ஒரு கடந்த காலம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து விண்வெளியை தொட்டுட்டு இருக்கோம். ககன்யான் போன்ற ப்ராஜெக்டுகள், ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சைனாவும் பண்ணிட்டு இருக்குது. அதே நமக்கு அதே நம்ம வந்து இன்னும் ஒரு ஒன்றோ ரெண்டோ வருஷத்துல செய்து முடிக்க போறோம்.
மூணு இன்ச்சு டயமீட்டர்ல தொடங்கின solid ended up in three meters. வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் கேஜியில் தொடங்கின liquid engine ended up in sixty tons. அதுதான் விகாஸ் என்ஜின். அந்த விகாஸ் என்ஜினுக்கு வந்து நான் அதுக்கு இன்ட்ரடக்ஷன்லாம் சொல்லலை, நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த படம் பார்த்ததுனால என்னுடைய வேலை ரொம்ப சுருங்கிடுச்சு. அதுக்கு வந்து விக்ரம் ஏ சாராபாயினுடைய பேரை சுருக்கி பிஐகேஏஎஸ் விகாஸ்னு வச்சு, அது விக்ரம் சாராபாய்க்கு என்னால் கொடுக்க முடிஞ்ச ஒரு மரியாதை. விக்ரம் ஏ சாராபாய் இந்த ராக்கெட்டினுடைய தந்தைன்னு வேணா சொல்லலாம். Is actually the father of missiles, rockets. அதுக்கப்புறம் வந்து ப்ரொஃபசர் சதீஷ் தாவன், இவங்க கூட அப்துல் கலாம், இவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதை நல்ல முறையில் யூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து இப்போ விகாஸ் இன்ஜின் இல்லாத இஸ்ரோ மிஷன் இல்லை, கேள்விப்பட்டிருக்கீங்க. பட் இதில் நீங்கள் இப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய சின்ன பையங்களெல்லாம் பார்க்குற போது எனக்கு தோணக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் சொன்னால் உங்களுக்கெல்லாம் கேட்க முடியாது, பட் ஒரு சஜஷன், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது எதானாலும், அது என்ஜினியரிங்காக இருக்கலாம், மெடிசனாக இருக்கலாம், இல்லை டான்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த துறையில நீங்கள் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச துறையில நீங்க பயிற்சி பண்ணும்போது தான் அந்த துறையில நீங்க ஷைன் பண்ண முடியும். அப்பா அம்மா சொன்னாங்கன்னோ இல்லை உறவினர்கள் சொன்னாங்கன்னோ நீங்க வந்து ஒரு பிடிக்காத ஒரு ஃபீல்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஷைன் பண்றதுங்கிறது கஷ்டம். இது வந்து ஒரு சஜஷன். நான் வந்து எனக்கு பிடிச்ச துறையை தான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணலை. எனக்கு பிடிச்ச துறை இன்ஜினியரிங். ஆனால் அந்த இன்ஜினியரிங் தான் என்னால் ஷைன் பண்ண முடிஞ்சது. வேற எந்த துறையில போயிருந்தாலும் என்னால் ஷைன் பண்ணியிருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து நீங்கள்லாம் இந்த ப்ராஜெக்ட்ஸில் இவ்வளவு ஆர்வமாக ஒர்க் பண்ணுறதை பார்க்குற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் அடிப்படை. எல்லாமே ப்ராஜெக்ட் தான். நம்ம வீடு கட்டுறதுல இருந்து ரோடு போடுறதுல இருந்து எதுவாக இருந்தாலும் அது ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டுங்கிறது ஒரு டெஃபினிஷன். அந்த டெஃபினிஷனுங்கிறத ஃபாலோ பண்ண வேண்டியது நம்முடைய டியூட்டி. அதுதான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இவ்வளவு யங் ஏஜ்லேயே உங்களுக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு வழிகாட்டுதல் இந்த காலேஜிலிருந்து கிடைக்கிறதுங்கிறது போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பி. ஏன்னா இது வந்து ஒரு கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பொதுவாக வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறவங்க ஃபைனல் இயர்ல வேணா நீங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம்.
பட் இது வந்து சின்ன குழந்தைகளா இருக்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட்னா என்ன, அந்த ப்ராஜெக்டினுடைய அடிப்படை தத்துவம் என்ன, அது எவ்வளவு பைசா செலவு பண்ணலாம், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு. ஸோ அது வந்து ஒரு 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 சஜஷன். இந்த சஜஷன் ஏன் சொல்றேன்னா, நிறைய இடங்கள்ல நான் பார்த்துட்டு இருக்கேன், பையனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒரு சப்ஜெக்ட்ல இருக்கும், ஆனால் பெற்றோர்களோட இன்ட்ரெஸ்ட் வேற இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து அதே மாதிரி எல்லாருமே நீங்க எல்லாம் ஐடியில் எல்லாரும் யாரை கேட்டாலும் ஐடி அப்படிங்கிறீங்க. பட் அடிப்படையான இன்ஜினியரிங் இருக்கு பாருங்க, எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில், இந்த மூணுலையும் இருக்கக்கூடிய நுணுக்கங்களோ அந்த அந்த மூணு பிரான்ச்சையும் வந்து நீங்க வீட்டில இருந்து படிக்க முடியாது, காலேஜுக்கு போய் ஆகணும். பட் ஐடி வந்து ஒருவேளை கொஞ்சம் கெட்டிக்காரனா இருந்தீங்கன்னா நீங்க வீட்டில இருந்தே படிக்க முடியும், அது ஒரு டீச்சர் இல்லாம கூட படிக்க முடியும். அது எல்லாரும் ஐடி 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 நீங்க வந்து பாக்குறீங்க, அதை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. எல்லாருமே ஐடியில் படிக்கிறீங்கன்னா அது எந்த அளவுக்கு அதனுடைய பிரச்சனைகள் வரலாம்ங்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு நீங்க பார்க்கலாம். அடிப்படையில் ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதுக்கு பேரலாக நீங்க கம்ப்யூட்டரோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அது வந்து ஒரு ரெண்டுக்கும் ஒரு காம்ப்ரமைஸ். ஸோ இந்த ஒரு சஜஷனோட உங்களுடைய அன்பான வரவேற்புக்கும் நீங்க எனக்கு சொன்ன புகழ் மாலைக்கும் எல்லாத்துக்கும் சேர்ந்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.